அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு பரிவர்த்தனை தந்த பாக்கியம் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம இன்றைக்கி ஒரு ஜாதக ஆய்வை செய்ய இருக்கிறோம். ஆக பரிவர்த்தனை அப்படின்றது இரண்டு கிரகங்கள் ஒருவர் வீட்டில் மற்றொருவர் இருந்து பரிவர்த்தனை ஆவது. அப்படி பரிவர்த்தனை ஆகும் கிரகங்கள் நற்பலன்களை தரும் அப்படின்றத புலிப்பாணி சித்தர் அவருடைய பாடலில் குறிப்பிட்டிருக்கிறாரு. குறிப்பாக புலிப்பாணி முன்னூறில் பாடல் தொண்ணூற்றி எட்டாவது பாடலில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பாடல், தான் என்ற கோள்களது மாறி நிற்க தரணி தனில் பேர் விளங்கும் தனமும் உள்ளோன் ஊனென்ற உடல்நாதன் பாம்பு கூடில் உத்தமனாம் யோக்கியனாம் புனிதன் சேயோன் கோனென்ற குமரியுட பூசை செய்து கொற்றவனே குவலயத்தில் வாழ்ந்திருப்பான் மானென்ற மரளி பயம் இல்லை இல்லை மைந்தனே விடமருந்து வழுத்துவாயே அப்படின்றது அந்த புலிப்பாணி சித்தர் பாடல் முன்னூறில் தொண்ணூற்றி எட்டாவது பாடலாக இந்த பாடல் வருகிறது. அதற்கு தகுந்தாற்போல் ஒரு அமைந்த ஒரு ஜாதகத்தை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆணுடைய ஜாதகம். இருபத்தி நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஆறு மணி மூன்று ஏஎம் சென்னையில் பிறந்த ஜாதகர். ஜாதகர் சிம்ம லக்னம், லக்னத்தில் சூரியன், மூன்றாம் இடத்தில் கேது, நான்காம் இடத்தில் சந்திரன், எட்டாம் இடத்தில் சனி பகவான், ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான், பன்னிரெண்டாம் இடத்தில் குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன். ஜாதகர் பிறந்தது பார்த்திங்கன்னா புதன் திசையில் பதினைந்து வருடம் நான்கு மாதம் பதிமூன்று நாட்கள் இருக்கு அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இப்போ இவருக்கு செவ்வாய் திசை நடந்துகிட்ருக்கு. இந்த செவ்வாய் திசை ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நடந்திருக்கு. இந்த ஜாதகர் சந்திர திசை நடக்கும் பொழுது பார்த்த ஜாதகம் இது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் சில லாஸஸ் எல்லாம் ஆயிருந்து நிறைய கடன் சுமையோடு அந்த ஜாதகர் வந்திருந்தார். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அவருக்கு சந்திர திசை. பொதுவாகவே சந்திர திசை அப்படின்றது ஒரு முழு பலனாக கொடுக்கறது இல்லை. அதுவும் இங்கே பார்த்திங்கன்னா முதல்ல சந்திரன் நீசமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் பரிவர்த்தனை அடைந்து அந்த சந்திரன் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு போகிறார். அப்படி போகும் பொழுதும் பார்த்திங்கன்னா அவர் பன்னெண்டாம் அதிபதியாகி விரயஸ்தானாதிபதியாகி உச்சமாகிறார். அவர் கூடயே பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதி இவங்கெல்லாம் கூடினதால் தொழிலில் சில லாஸஸ் எல்லாம் சந்தித்து நிறைய கடன்களாகி அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா அவர் வந்துட்டு அவருடைய ஒரு பூர்வீக சொத்தை, தாய்வழி பூர்வீக சொத்தை வந்துட்டு விற்றால் தான் முடியும் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு அவர் வந்துட்டார். ஆனால் அந்த இடத்த வந்துட்டு டக்குன்னு விற்க முடியல.
ஏன்னா அந்த சந்திர திசை அவருக்கு அப்படி அந்த மாதிரி இருந்தது. அப்போ சொல்லும் பொழுது இந்த சந்திர திசை உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் சமாளிங்க. இப்போ நீங்கள் விற்றாலும் அது பெரிய அளவில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்காது, முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணுங்கள். செவ்வாய் திசை வந்த உடனே இப்போ ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செவ்வாய் திசை ஸ்டார்ட் பண்ண உடனேயே உங்களுக்கு ஒரு விடிவு காலம் அதுக்கு கிடைக்கும். தை பிறந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அதுலேருந்து ஒரு டூ இயர்ஸு கடன் பட்டாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஏதாச்சும் பண்ணணுன்னா கூட பண்ணுங்கள், ஆனால் அந்த செவ்வாய் திசை வர்ற வரைக்கும் இழுத்து கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவர் கொஞ்சம் ஒரு பக்கம் கடனாக இன்னொரு பக்கம் வாங்கி அடைச்சி அப்படி இருந்தார். அந்த பூர்வீக சொத்துல சில வில்லங்கங்கள் இருந்தது, அது ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருந்தது, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருந்தது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஜனவரி மாதம் அந்த பத்து தேதிக்கு அப்புறம் செவ்வாய் திசை ஆரம்பித்த உடனேயே இவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அந்த சொத்தை வந்துட்டு நல்லபடியாக இவர் கைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த சொத்தை விற்று, அந்த சொத்தை கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் கோடி போகும். அந்த சொத்தை விற்று அவருக்கு இருந்த ஒரு ஒரு அறுபது எழுபது லட்ச ரூபா கடனை வந்துட்டு அவரை அடைச்சிட்டு மிச்சம் இருக்கிற ஒரு அமௌண்ட்டை வச்சுட்டு அவரும் தனக்காக ஒரு சின்ன வீடை வாங்கி கொண்டார். ஏன் அப்படின்னா அந்த செவ்வாய் வந்துட்டு இவர் நாலுக்கும் ஒன்பதுக்கும் சுகஸ்தானத்திற்கும் பாக்யாதிபதிக்கும் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அவர் பரிவர்த்தனை மூலம் செவ்வாய் அங்கே ஆட்சியாக இருக்கிறார். அதனால் அந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாக பலன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா இவருக்கு நார்மலாகவே லக்னாதிபதி ஆட்சியாக தான் இருக்கிறதால இவர் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் சமாளிங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர் கரெக்டாக இருந்தார். ஏன்னா அந்த சொத்தை அன்னைக்கு விற்றுருந்தோம்னா இந்த அளவுக்கு அவருக்கு லாபம் கிடச்சிருக்கிறாது. ஸோ விற்கவும் முடியாத சுச்சுவேஷன் இருந்தது அந்த கேஸ் இருந்ததால். அந்த கேஸ் கரெக்டாக முடிஞ்சது. நாலாம் அதிபதி திசை ஸ்டார்ட் ஆன உடனேயே அந்த நாலாம் இடத்துக்குண்டான பலனை அந்த செவ்வாய் பகவான் கொடுத்துட்டார். அவரே பாக்யாதிபதியாக இருக்கிறதால அவர் எதிர்பார்த்ததை விட நல்ல விலைக்கு போய் அந்த கடனையும் அடைத்து மேற்கொண்டு இருக்கிற பணத்தை வைத்துக்கொண்டு அவரும் ஒரு தனக்கான ஒரு வீடை அமைத்து கொண்டார் அப்படின்ற ஒரு பலனை இங்கே பார்க்குறோம். அப்போ பரிவர்த்தனை அப்படின்றது இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெண்டு நீச கிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்து ரெண்டுமே ஆட்சி பலத்தை பெறுகிறது. இப்படி இருந்தால் அந்த பாக்கியம் அவங்களுக்கு கைகூடுது. அவங்களும் பார்த்திங்கன்னா ஒருத்தர், ஏன்னா சந்திரன் பரிவர்த்தனை ஆகி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார், அவர் ஆட்சியே பெற்றாலும் அது வந்துட்டு விபரீத பரிவர்த்தனையாக தான் இருக்கும். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறவர் நாலாம் இடத்துக்கு வந்து ஆட்சி பெறும் பொழுது நாலாம் இடம் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு கைகூடுது அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். ஆக பரிவர்த்தனை அப்படின்றது ஒரு ஜாதக பலனை மாற்றக்கூடிய தன்மை பரிவர்த்தனைக்கு இருக்குது அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விதியை இன்றைக்கி நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். இதுபோல் நம்ம மேலும் பல ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.